வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நாம் வந்திருக்கிறது விஜய விஷ்ணு துர்க்கை அம்மன் கோயில். இது எங்கே இருக்குன்னு கடைசி சொல்கிறேன். கோயிலை பற்றி பார்ப்போம் வாங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில், அதுவும் திருநெல்வேலி பக்கத்தில் இப்படி ஒரு வடநாட்டு கல்ச்சரில் ஒரு கோயில் இருக்குது பார்த்து அதிசயமாக இருந்துச்சு. கோயில் உள்ளே போனோடனே அஷ்டகால கஜ பைரவர்னு இருந்தார். எல்லா கோயிலையும் பின்னாடி நாய் தான் இருக்கும். இந்த கோயிலில் பைரவர் பின்னாடி யானை இருக்குது. அதிசயமாக இருந்துச்சு. கோயிலுக்கு இடது பக்கம் உள்ளே போனதும் கொலு மண்டபம் இருந்துச்சு. கோயில் தூரத்துலேருந்து பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருந்துச்சோ அதே மாதிரி கிட்ட போய் பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு. உள்ள கொடிமரம் நல்லா ஹைட்டாக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் சிங்கம், அதுக்கு நடுவில் படியேறி மேலே போகிற மாதிரி இருந்துச்சு. மேலே ஃபுல்லாக தங்க தகடுகள் கட்டின மாதிரி வச்சுருந்தாங்க. கோயில் உள்ள விஜய விஷ்ணு துர்க்கை, அதாவது விஜயம்னா வெற்றி, விஷ்ணு துர்க்கை அம்மன் கோயில். ஏற்கனவே சீவலப்பேரி கிட்ட ஒரு விஷ்ணு துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது. இது ரெண்டாவது விஷ்ணு துர்க்கை அம்மன் கோயில் எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலியில். கோயில் கோபுரம் பார்க்க வடநாட்டு கோபுரம் மாதிரி நெட்டுக்க இருந்துச்சு. பூரி ஜெகநாதர் கோயில் அந்த சைடெலாம், காசி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் கோபுரம். கோபுரம் மட்டும் இல்லை, கோபுரத்தில் இருக்க சிற்பங்கள் கூட வடநாட்டு கலாச்சாரத்தோடு தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் செய்கிற சிற்பங்கள் மாதிரி இல்லாமல் அங்கே உள்ள சிற்பங்கள்லாம் எப்படி கொஞ்சம் அக அகோரமாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கோபுரத்தில் காளி சிற்பங்கள் நிறைய இருந்துச்சு. அஷ்டகாளி சிற்பங்கள், முருகர், பிள்ளையார் எல்லாமே எல்லா சிலைகளும் இருக்குது. ஆனால் வடநாட்டு சிற்பக்கலையில் இருந்துச்சு. பின்னாடி கன்னி மூலையில் விநாயகர், அவருமே வடநாட்டு சிற்பம் மாதிரி தான் இருந்துச்சார். பக்கத்துலேயே சிவன் பார்வதி கோயிலும் பக்கத்துலேயே இருக்குது. வலது பக்கம் மூலையில் பின்னாடி துர்க்கையோட அண்ணனான பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக இருக்கார். பக்கத்துலேயே தன் மகனான முருகர் வள்ளி தெய்வானையோட இருக்கார். கோயில் உள்ள அன்னதான மண்டபமும் இருக்குது. அன்னதானம் போடுவாங்க, ஆனால் டைமிங் தெரில. நான் போனது விடிய காலையில்.
கோபுரம் கிட்ட போய் பார்த்தா தான் அது எவ்வளோ உயரமாக இருக்குங்கிறது உணர முடியுது. பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
நீங்கள் இப்போ பார்க்குறது ஒரிசா மாநிலத்தில் இருக்கிற பூரி ஜெகநாதர் கோயிலோட கோபுரம். இது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற நம்ம ஊர் கோயிலோட கோபுரம். இப்போ தெரிஞ்சிருக்கும் எந்த கோயிலோட கோபுரம் மாதிரி இது இருக்குன்னு.
ஃபேமிலியோட அவுட்டிங் போகணுன்னா இந்த இடம் ரைட் சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். பிள்ளைகளோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். பக்தியை வளர்த்த மாதிரியும் இருக்கும் பிள்ளைகளுக்கு. கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் ரொம்ப அமைதியாக இருக்கும். கோயில் பக்கத்தில் ஆடிட்டோரியம் கட்டிகிட்ருக்காங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மேலே திடியூர், அதாவது திருநெல்வேலிலேருந்து சேர்மாதேவி போகிற வழியில் திடியூருங்கிற ஊரில் பிஎஸ்என் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. கோயிலோட டைமிங் இதுதான். காலையில் அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டரை வரை இருக்கும். சாயங்காலம் நாலு மணிலேருந்து எட்டரை வரை இருக்கும். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.